சிவ மந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாய. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, ஒரு அன்பர் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பியிருந்தார். நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதில் காபாலிக மாந்திரிகத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவிடுங்களம்மா என்று கேட்டிருந்தார். அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் இப்போது பதிவிடுகிறேன். தலைப்பு பார்த்தீங்கன்னா, காபாலிகர் கூட்டத்தை ஏன் காளி அழித்தாள், காளாமுகர்களையும் காளி ஏன் அழித்தாள், இந்த மாதிரியான ஒரு தலைப்பில் தான் இந்த காணொலியை நான் அமைத்திருக்கிறேன். இதற்கான ஆதாரம் ஒரு புத்தகத்திலிருந்து நான் கொடுக்கிறேன். அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். தந்திர சாதனைகளை வாமாச்சாரம், தட்சிணாச்சாரம் என இரு வகையாக பிரிக்கலாம். தட்சிணாச்சாரம் சுத்தமான வழியில் தெய்வங்களை உபாசிக்கும் வழிகள் இவற்றை உருவாக்கியுள்ளது. ஆனால் வாமாச்சாரம் உயிர் பலி மற்றும் அசைவ படையல்களை கொண்டதாக உள்ளது. காபாலிகர்களும் காளாமுகர்களும் அதிக வரம் வாங்க வேண்டும் என்ற பேராசையில் காளிக்கு அதிகமான உயிர் பலிகளை கொடுத்தார்கள். அதாவது வரையறுக்கப்பட்ட பலிகளை விட அதிகமாக உயிர் பலியை கொடுத்தார்கள். மந்திர சக்தியை அதர்ம வழிக்கு பயன்படுத்தினார்கள். இதனால் கோபமடைந்த காளி அம்மை, எனக்கு உயிர் பலியே வேண்டாம், நானே பலியாகி விடுகிறேன் என்று தன் தலையை தானே அறிந்து பலியானாள். இந்த அவதாரம்தான் சின்னமஸ்தா அவதாரம் ஆகும். சின்னமஸ்தா தசமகா வித்தைகளில் ஒருவராவார். அதோடு நில்லாமல் காபாலிகர் கூட்டத்தையும் காளாமுகர்கள் கூட்டத்தையும் அடியோடு அம்மை அழித்து விட்டாள். இந்த அழிவே இத்தகைய பூஜா விதிகள் தவறானது என்று நமக்கு உணர்த்தும். ஆகவே காபாலிக மந்திரங்கள் மற்றும் காளாமுகர்களின் மந்திரங்களும் தெய்வங்கள் விரும்பாத ஒன்றாகும். ஆகவே இத்தகைய மந்திரங்களை ஜபம் செய்ய வேண்டாம். இவற்றை ஜபம் செய்தால் உபாசிப்பவர்கள் அழிவு தீர்மானிக்கப்பட்ட ஒன்றாகும். உலகிலேயே மிக சிறந்த மாந்திரீகம், மனிதகுல உயர்வுக்கு உகந்த மாந்திரீகம் என்று பார்த்தா நம்முடைய சித்தர்கள் மாந்திரீகம் தான் மிகவும் சிறப்பான முறையாகும். ஒரு சிலர் எந்த ஏடுகளிலும் இல்லாத மந்திரங்களை நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி சில மந்திரங்களை கொடுப்பார்கள். ஆனால் அந்த மந்திரங்கள் எந்த ஏடுகளிலும் இருக்காது தான். ஆனால் அந்த மந்திரங்களை பார்த்தாலே தெரியும் இது அழிவிற்கான ஒரு மந்திரம் என்று. அந்த மந்திரங்களை ஜபம் செய்தால் கண்டிப்பாக அழிவு நிச்சயம்தான். வியாபார நோக்கத்திற்காக இந்த மந்திரங்களையும் சிலர் கொடுக்கிறார்கள்.
ஆகவே சாஸ்திரங்கள் அனுமதிக்கப்பட்ட மந்திரங்களை தேர்ந்தெடுத்து நல்ல பீஜங்கள் உள்ள மந்திரங்கள், அதாவது அந்த பீஜங்கள் கூட உண்மையான பீஜங்களாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு பீஜத்தை மட்டும் ஜபித்தால் கூட போதும். ஒரு மந்திரம் என்று எடுத்துக்கொண்டால், இப்போ கணபதி மந்திரம் என்றால் ஓம் கங் கணபதியே நமன்னு சொன்னால் கூட போதும், ஓம் கம் கணபதியே நம என்று சொன்னால் கூட போதும். அதே மாதிரி மகாலட்சுமிக்கான பீஜம் ஓம் ஸ்ரீம் இந்த மாதிரி சொன்னால் கூட போதும். இந்த மாதிரியான மந்திரங்களை தேர்ந்தெடுத்து ஜபம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி சன்மார்க்க வழிமுறையில் நீங்கள் மந்திரங்களை ஜபித்து சித்தி பெற்று அதன் பிறகு இதே இந்த மந்திரங்களே உங்களுக்கு முக்தியையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். ஆகவே மந்திரங்களை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல மந்திரங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.